அவனுக்குள் உணர்வு மனம் உயிர்த்தெழுந்து அவனில் பேரன்பு மிளிர்ந்துவிட்டால் அவனிடம் கருணை மட்டும்தான் வெளிப்படும். ஆகையால் பதினான்கு வயதிலேயே ஒவ்வொரு இளைஞனுக்கும் ஒவ்வொரு இளைஞிக்கும் இந்த தியானத்தை நாம் போதிக்க போதிக்க வேண்டும். அப்படி போதித்தால்தான் அவன் வழியாக இந்த உலகத்திற்கு நல்ல அதிகாரிகளாகவும் நல்ல தாயுள்ளம் கொண்ட அரசியல்வாதிகளாகவும் அறம் காக்கும் வியாபாரியாகவும் அவன் வெளிப்படுவான். இல்லை என்றால் அவன் மற்றவர்களை சுரண்ட ஆரம்பித்து விடுவான், மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட ஆரம்பித்து விடுவான், மற்ற மற்றவர்களை துன்புறுத்த ஆரம்பித்து விடுவான். அவனிடம் கீழமை குணங்கள் வெளிப்பட்டு இந்த உலகில் அவர்களால் துன்பத்திற்கு ஆளாகும் நபர்கள் அதிகமாகி விடுவார்கள். இங்கே மூடர்கள் கூட்டம் அதிகமாக காரணம் என்றால் அவர்கள் அவர்களை அறியாமல் இருப்பதுதான், தன் உணர்வற்று செயல்படுவதுதான். இங்கே தன் முனைப்புள்ள மக்கள்தான் அதிகமாக இருக்கின்றார்கள். தன் உணர்வு மிக்க மனிதர்கள் இன்னும் அதிகம் தோன்றச் செய்ய வேண்டும். இங்கு தன்முனைப்பு உள்ளவர்கள் தான் அதிகமாகிவிட்டனர், ஆணவமிக்க மனிதர்கள் தான் அதிகமாகிவிட்டனர். அதுவும்.